மாமியார் சுதாவிற்கு கோபம் கோபமாய் வந்தது. வயிற்றில் குழந்தையை சுமந்து கொண்டிருக்கும் நான் மாங்கு மாங்கு என்று எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருக்கிறேன். பக்கத்து வீட்டில் உட்கார்ந்து வெட்டி கதை பேசி கொண்டிருக்கிறாளே. மருமகள் மீது கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் போய்விட்டது. சுதா கணவன் வருவதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள். அவன் வந்ததும் சொன்னாள், என்னங்க, நான் உங்க வீட்டு முதல் வாரிசை சுமக்கிறேன். ஆனா அதை உங்க அம்மா உணர்ந்த மாதிரி தெரியலையே. என்னை ஒரு வேலைக்காரியா நினைச்சு வேலை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னால முடியலைங்க. நீங்களாவது உங்க அம்மா கிட்ட என் நிலைமையை பத்தி பேசக்கூடாதா? கதிர் அவள் சொன்னதை கேட்டு கொதித்து போனான். நிச்சயம் இதை பத்தி அம்மா கிட்ட பேசுறேன் என்று ஆறுதல் கூறினான். அந்த நேரத்தில் பக்கத்து வீட்டு சரசுவிடம் கதிரின் அம்மா, கடவுள் புண்ணியத்துல என் மருமகள் சுதாவிற்கு சுகப்பிரசவம் நடந்தா திருப்பதிக்கு நான் நடைப்பயணமா வரேன்னு வேண்டியிருக்கேன். அவளுக்கு சுகப்பிரசவம் நடக்கணும்னு நான் எந்த வேலையையும் செய்யாம அவளையே எல்லா வேலையையும் செய்ய சொல்றேன். நல்லா வேலை செஞ்சாதானே சுகப்பிரசவம் நடக்கும். நல்லபடியா அவளுக்கு சுகப்பிரசவம் ஆயிட்டா அதுக்கு அப்புறம் என் மருமகளை ஒரு வேலையும் செய்ய விடாம என் உள்ளங்கையில் வைத்து தாங்குவேன். இப்ப அவளை நான் இப்படி வேலை வாங்குறேன்னு அவளுக்கு என் மேல கண்டிப்பா கோபம் இருக்கும். இருந்துட்டு போகட்டும், நல்லா இருந்தா சரி என்று சொல்லி கொண்டிருந்தாள். அதை ஒட்டு கேட்டுக்கொண்டிருந்த சுதாவின் கண்கள் குளமானது. நம்ம ஒருத்தவங்களை தப்பா நினைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சா அவங்க எதுக்கு அப்படி நம்மளை சொல்கிறாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.